வந்திருக்கும் வா வா.
ஏய், என்னப்பா ஊதுற?
நாதசுரம்.
காதுல வீலிய சவுண்டு.
காது கேட்கல.
ஆமாண்டா, இன்னொரு வாட்டி சத்தமா ஊதுற.
ரொம்ப நேரம் தம் கட்டி தான் ஊதுறேன்.
ஊதுறா டேய். சரிதா வந்தா கைனி கெடுக்க போட அப்படியா?
ஏன் நம்து புட்டுக்குதுடா. வேற சுரம், வேற என்ன சுரம்?
ஏய் யாரா போட தூரமா அப்படி.
ஏம்மா, இதுக்கு முன்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
சொல்லுடா. அம்மா என்ன சொல்ற பாருமா.
இதுக்கு முன்ன எப்பனா கல்யாணம் பண்ணிருப்பாங்களா? ரெண்டாவது கூட பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
இல்லம்மா கேக்குறேம்மா.
ஒரு நாட்டு இளவரசி என்ன ஏது தெரியாது, வாய் வீங்கி போடும்.
சரி இரு, நீ தான் ரெண்டாவது வாட்டி கல்யாணம் பண்ணல, உனக்கு அம்மா கோபத்துல
என்னடா பேசுற?
இல்ல உனக்கு வழுக்கு அழிச்சிருவேன் நானு, வழுக்கு அழிச்சிருவேன்.
என்ன பேசுகிற நீ? ஏய், என் வீட்டை வந்து என் வேலையை தான் செய்யணும், நான் சொல்ற வேலையை தான் செய்யணும்.
பாக்குறியா? பாக்குறியா?
உன் வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா பீஸ் பிடிக்கிறதுங்க.
வழுக்கு அழிச்சிருவேன் நானு. தாலி அத்த போய் நானு எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அத்துக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
அறுப்ப அங்க போய் அறுத்துக்கோ.
ஓ, தாலி அத்துக்குன்னு வந்துருக்காரு.
இங்க அந்த நினப்பெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்க, அவள்தான் தெரிஞ்சுக்கோ.
ஏமா, ஏன்னா இப்பதான் முத முறையா கல்யாணம் பண்ண போறேன்.
சொல்லுடா. சரி.
திருமணம் என்பது இரு மனம் ஒரு மனமா திருமணம்.
ம் ஆமா.
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். சைலண்ட். ஆயிரங்காலத்து பயிருமா.
ம்
அதனால இங்க உட்காந்துக்கிற பெரியவர்கள்லாம் பணிவா ஒரு வணக்கம் தெரிவிப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கமா.
என்ன நெட்டா வைக்கிறீ நீ வணக்கத்தை?
ஏண்டா?
என்ன இப்படியே வைப்பாங்க?
ம்
ஒரு பணிவு வைடினா என்ன அப்படி வைக்கிற?
ஏய், என்ன வாடி போடி வாடி போடின்னு பேசுங்கிற, ஒரு மரியாதை கிடையாதா?
என்னடா போடி வாடின்ற?
நான் தானே பொண்ணு வளர்த்தேன், வலி கழிச்சிட்டா?
வளர்த்தாக்கா திருமணத்துக்கு எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க?
ஐயோ ஐயோ, உன் பொண்ணு கூட நீ நல்லா கீச்சிங் நடக்கிறமா.
வாய் மில்லாடிக்கு போறேன் இப்ப பாரு.
சொல்லுமா.
அம்மா தாய்குழுமே தந்தை குழுமே அனைவரும் வாழ்த்தீங்க.
ஆமா, அம்மா வந்து இந்த கன்னியாகுமரியில வந்து ஓட்டு எலெக்ஷன் நிக்க போறாங்க. அம்மா அது வந்து 1 லட்சம் உன் வலிக்க தந்து குத்துங்க.
ம்
டேய், எப்படிதான் வாழ்த்தணும்?
என்னம்மா நல்லா குஞ்சு சொல்லுமா.
போதுமா?
ஏய், இப்படி இல்ல அப்படி வாமான்னு சொல்லண்டா.
சரி, நான் சொல்ற மாதிரி சொன்னா இருமா.
அவர்ட்டுமா?
ஏன் நான் சொல்ற மாதிரி சொன்னாதான் உன்னை கப்புன்னு மேல தூக்கும் அப்படியே.
சொல்லுடா. ம் அம்மா
என்ன
பாரும் என்ன சொல்றான்னு.
என்னடா சொல்ற?
வாய்க்கிற முன்னேறன்னு சொல்றமா.
வாழ்க்கையில முன்னேறணும் சொல்ற மாதிரி டக்கு டக்குன்னு சொல்லு.
ஆமா, நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
ம்
ஆகட்டும்.
மாரியாத்தா தாயே, காளிமா தாயே, காஞ்சி மீனாட்சி, மீனாட்சி
மாரியாத்தா தாயி, காளியம்மா தாயி, காஞ்சி.
காஞ்சியா?
காமாட்சி. என்னம்மா
சொன்ன பாரு, அதான் காஞ்சி காமாட்சி.
ஏம்மா இதெல்லாம் சொல்லிட்டு
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காஞ்சி விசாலாட்சி, படவெட்டுல ரேணுகம்மா.
முனுக்கு பட்டல பத்து அம்மா என் தாயே, அம்மாடி எல்லைக்கு அதிகாரி, அம்மாடி நவாபுர நாயகி, நீ எங்கள் முன்னே வாரும் அம்மா என் தாயே. அடி மாறி நல்ல மாதாயம் மாறி இல்ல. ஓ ஓடியா ஓடியா ஓ
ஆமா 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 ஆமா.
ஆமா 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 ஆமா.
ஓஹோ, அம்மாடி கோவிந்தா போது.
டேய், யாரா அவனே? யாரு கட்டுவனா? டேய் டேய் டேய், பொய்து வந்தா போய் தூங்கி வந்து ஆடுறதுக்கு வந்தாங்க. பம்பு வேலைக்கு போய் வந்து அந்த நினைப்புல இங்கெல்லாம் ஆடி இதுக்கு தான் அந்த வேலைக்கு போவாதான்னு சொன்னேன். என் பேச்சு கேட்கணும்.
நான் என்ன சொல்றேன், நீ அவனும் சேர்ந்துக்கினே 500 ரூபாய்க்கு நடினா 5000 ரூபாய்க்கு நடிச்சிங்களே எழுப்பி.
என்னடா வேலை செஞ்சீங்க நீங்க? ஏடா என்னடா என்னன்னு கேக்குறேன்.
இல்ல எப்படின்னு கேக்குறேன். 500 ரூபாய் கொடுத்தா 500 ரூபாய்க்கு மட்டும் நடிங்க, 5000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா புட்டிங்லாம் போடாதீங்க. என்ன ஏமாங்க வா, இதெல்லாம் சொல்லிட்டு இந்த வலுக்கு அழிச்சிட்டு நான் போய் மூணானத்தை தாலி அறுத்துன்னு உக்காரு.
சொல்லுடா. அம்மா போட்டுனா சொல்ற வார்த்தை சரியா சொல்லுடா, ஆபசம் பேசாத.
என்ன? ஆ சரி உக்காரு. சரி வச்சுட்டா.
வழக்க தொட்டுக்க மட்டும் நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லு.
ஆ உக்காரு உக்காரு.
அமரட்டுமா? ஆகட்டும். அம்மா அம்மா அம்மாடி.
மாப்பிள நம்ம மோசம் போயிட்டோம் மாப்பிளே, நம்ம மோசம் போயிட்டோம் மாப்பிளே. பொண்ணு எங்கேயோ புள்ள வாங்கி வந்துக்கிறாளே, இது எங்க மோய பாஞ்சிச்சோ?
எங்க போய் இப்பதான் கல்யாணம் பண்ண போற, இதுக்குள்ள போய் எங்க புள்ள வாங்கி வந்துக்கிற சொல்லிக்கிறியா?
என்னம்மா பொண்ணு உக்கார பொசிஷனே சரியில்லையம்மா, இது எங்கேயோ குட்டி வாங்கி வந்துக்குதம்மா.
வளர்க்குறவன் நீ தானே? இரு. டேய், வளர்த்தவன் நீ தானே?
என்னம்மா அப்ப நானா குட்டி குத்துருப்பேன்.
வளர்த்தவன் நீ தானே? அது ஒண்ணுதான் கேட்கணும்.
டேய், அதெல்லாம் போனா போட்டா அம்மா கழுத்துல மாலை இருக்குது, எங்க மாப்பிள்ளை கழுத்துல மாலை காணோம்.
ஐயோ ஐயோ. ஆ ஆ மாப்பிள்ளை இதுல மாலை இல்ல, ஏத்தால மாலை.
போட போட.
ஐயோ ஐயோ, போட்டாடா, கால் மேல போட்டாடா, போட்டாடா.
ஏண்டா உனக்கு கண்ணு முன்ன வச்சுக்கிதா இல்ல பின்னால வச்சுக்கிதா?
என்ன மாலை தூக்கிட்டு வந்து குறுக்கு நிக்கலாமா?
ஏரி வேலைக்கு போய் மண்ணு வாரி கொட்டுறது மாலையா ஒரு மரியாதையே கிடையாது போட்டுக்கிறடி.
எம்மோ நான் ஏரி வேலைக்கு போன பாவம் அப்படியே ஆட்டாட வந்துட்டுக்கிறேம்மா.
மா என்ன வாரி அந்த கொட்டிங்கிறா?
ஓ மாலை மாலை.
மாலை வாரி அந்த கொட்டிட்டு அந்த தாம்பளை தட்டை அப்படி போடாத.
ஆ வேற எப்படி போனா?
அந்த தாம்பளை தட்டை அப்படி போடவே கூடாது.
ஓஹோ ஸ்ரீகாந்த்.
பெரிய பிள்ளைகளா தூக்கி வந்து என் தலைமையில போடு.
ஆ
போய் பிள்ளைகளே காணும்டா.
எத்தனை நாளா தங்க கட்டிக்கிறேன் போடத்துக்கு? இப்ப போடல மச்சான், இப்ப போடவே கூடாது.
ஏய்
நீங்க நைட் ஆடலன்னா சம்பளம் யாரு கொடுத்து?
ஏய்
அதனால இப்ப போடக்கூடாது.
அடங்குக்கள் வை டக்கு
நீங்க போட அப்பா போட தேவை.
போட தேவையா?
அதனால இப்ப போடாது மச்சான்.
எப்படா பண்ண மச்சான்?
நீங்க நைட் இந்த ஊர்ல ஆட்ட ஆட்டி போய் வந்து அம்பாக்கத்துக்கு கொடுப்பாங்க.
ஆ
அம்பாக்கத்துக்கு கொடுத்தோடனே நம்ம அம்பாக்கத்து வாங்கி சேத்பட் பஸ் ஸ்டாண்ட் போய் நிக்கும்.
ஏய் ஆமா,
அங்க போய் எல்லாருக்கும் கூலி பிரிச்சு கொடுப்பாங்க.
ஆ
அப்ப பெரிய பாறாங்களே தூக்கி போட்டு போலாம். போ, போ.
ஏண்டா மணி, ஏண்டா இந்த சம்பிங்க மாலை துட்டு குத்தாடா வாங்கியாந்த? ஏண்டா பன்னீர் வாசனை அடிக்குது, சென்ட் வாசனை அடிக்குது, மாலை வர உளுந்து போய்க்குதுடா.
என்ன கேட்டுக்கிறேன்? சைலன்ஸ்.
மணி சைலண்ட்.
என்னடா கேட்டுக்கிறீங்க?
இது துட்டு குத்தா வாங்கியாந்த உளுந்து போய்க்கிட்டாடா.
ஏய் அண்ணா, அரண்மனையில 200 சைலன்ஸ்.
ரோஸ் வேற. சைலண்ட்.
அரண்மனையில 200 ரூபா கொடுத்தாங்க மாலை வாங்க சொல்லி.
ஏ
மாலை கடையில போய் மாலை கேட்டா அங்கங்க ஊரு கூழ வச்சு திருவிழாவும் ஆகுது.
ஏ ஆடி மாதம்.
அதனால 250 ரூபா 300 ரூபான்றாங்க.
ஏ
ஏன் நம்ம கரமந்தத்துக்கு மாலை வாங்கணும்?
அதனால
அதனால சுடுகாட்டுல இருந்து ஒரு மாலை பிடிச்சாச்சேன்.
ஐயோ நான் சொல்ல மாட்டேன்.
நீ அவங்க கிட்ட சொல்லாதே. 145 ரூபா ஒரு குவார்டர் வாங்கி வந்துக்கிறேன்.
ஏ ம் ம்
கிளாஸு வாட்ரு சிக்கன் வாங்கி வந்துக்கிறேன். போய் ஆள் கட்டி கட்டிக்கு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இது எப்படியா போட்டு மாலை?
இது புது மாலை, சம்பிங்க மாலை.
ஏய், என்ன கலந்துங்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆ 25 ரூபாய் வாங்கி கம்முனு.
யாருக்கு நான் கமிஷனா?
ஐயோ முடியலப்பா.
எனக்கு 25 ரூபா.
வாயை விட்டானே,
யார் வீட்டு துட்டை வாங்கி யாருக்குடா நீ கமிஷன் தர?
இருமா இருமா,
வாயை விட்டானே.
யாருக்குடா கமிஷன் தர? யாருக்கு கமிஷன் தர? ஏய் போடு.
நான் மாப்பிள்ளை போட்டு
ஆகட்டும்,
போட்டு போட்டுக்கோ.
பேசு, போடு.
உள்ள சொல்லிக்கிட்டே வந்து சிரிப்பு தான் சொல்லிக்கிறாங்க. நீ புரியல.
ஆகட்டும்,
கெட்டி மாலை, கெட்டி மாலை.
ஏய்
அம்மா, என்னை வாழ்த்துங்க.
வாழ்க இருவரும் பல்லாண்டு வாழ்கடி செல்வம்.
அண்ணா, அண்ணி, நீங்களும் வாழ்த்துங்க.
தங்கச்சி வளமோடு வாழ வேண்டும் அம்மா.
சுகமாக இருக்க வேண்டும் அண்ணி.
அப்படி ஆகட்டுமே.
எதுருங்க போ பால காசு.
தளபதி யாரு? தளபதி யாரு? தளபதி யாரு? நீங்களே வாழ்த்துங்க.
நீ நல்லா இருப்போம் அண்ணி.
ம் ம்.
உங்களுக்காக பால பழம பஞ்சில காத்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
உங்களை பற்றி வாங்க பார்க்கலாம்.
வாங்க.